ரெண்டாம் பாடங்களா?
ரெண்டாம் பாடத்தை ரொம்ப முக்கியம். அந்த ரெண்டாம் பாடத்துல தான் இந்த ஜீரண நீரை.
ஆ, அதான் திருக்குறள் ஐயா. எப்பொருள் யார் கேட்பனும்
ஆமா. இரவு 8 மணி கூகுள் மீட் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்ப
இரவு 8 மணி இந்திய நேரம் கூகுள் வகுப்பில் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். Google Meet. சரி.
எப்பொருள்
எப்பொருள் யார் யார்?
எப்பொருள் யார் யார் வாய்ப்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
கேட்பினும் அறிவு.
ஆமா ஆமா. இதை கொஞ்சம் இன்னும் கூட இதை வீடியோவை போட்டிருக்கேன், பார்த்துடலாம்.
அறிவு.
வீடியோ கூட போட்டிருக்கேன். இது ரொம்ப முக்கியமாக ரெண்டாவது பாடம். இது என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அட்டாங்க யோகம்னு சொல்றாங்க.
ம். ஆ,
அட்டாங்க யோகம் வந்து அட்டாங்க யோகம் இந்தியாவில் இருந்தாலும் கூட அட்டாங்க யோகம் இந்தியாவில் இருக்கு. 10,000 ஆண்டு 20,000 இருக்கு. சித்தர்கள் வந்து 20,000 ஆண்டாச்சு. சித்தர்கள் தோன்றி 20,000 ஆண்டுகள் ஆச்சு. ஆமா. சரி, இந்த 20,000 ஆண்டுகளா ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
நமக்கு வந்து அட்டாங்க யோகம்னு என்னன்னு நமக்கு தெரியாது.
அஷ்டாங்க அஷ்டம்.
சும்மா அட்டாங்க யோகம்னு என்ன எந்த விளக்கமும் நமக்கு தெரியாது. எவனும் சொன்னதும் கிடையாது. இப்ப இந்தியாவில சொல்லப்படுகிற அத்தனையுமே அப்படியே அப்படியே கூகுள் மீட் இந்த 8 மணி இரவு கூகுள் மீட்டுக்கு வந்துருங்க ஐயா. சுந்தர் வர்றார், வரட்டும் வரட்டும். இதுல சுந்தர் வர்றார், வரட்டும். ம் ம். இதுல இது சண்முக மூஞ்சி காணும். சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். இப்போ என்ன, சரி, இன்னைக்கு என்ன செஞ்சீங்க மட்டும் சொல்லுங்க, அப்புறம் இதை பத்தி பேசிடுவோம். கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சுக்கலாம்.
ஆ ஆ.
ம்
ஐயா, இப்போ தண்ணியில இருக்கிறல, இப்போ நம்ம அந்த விஷத்தை இறக்குறதுக்கு என்ன எடுத்துக்கணும் இப்போ? ஏன்னா இத்தனை நாள் நான் எலுமிச்சை சாறு வெல்லம் போட்டு தான் எடுத்திருந்தேன்.
ம்
இப்போ நீங்க அது வாண்டான்னுட்டீங்க வெல்லம். நான் எலுமிச்சை பழமே எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அது நேற்றெல்லாம் கொஞ்சம் கோல்டு ஆயிடுச்சுன்ட்டு, இடுப்பு முது வலி ஆயிடுச்சுன்ட்டு எடுத்துக்கல.
ஆ ம் ம் ம்.
இன்னைக்கு ஒரு தண்ணியில இருக்கிறோம். இப்போ அந்த விஷத்தை ஒரு எலுமிச்சை பழம் போறோமா, இல்லை ஒரு புடி எதனா பொறி எதனா எடுத்துக்கணுமா?
ஆமாம், அவங்க மியூட் பண்ணிக்கோங்க. சுந்தர், நீங்கள் மியூட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சவுண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு. ம்.
ம்.
சரி, இப்போ அந்த எலுமிச்சை நீரே போதுமானது.
ம். ஆ.
எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு தண்ணி கலந்தா போதுமானது. 1 லிட்டர் 2 லிட்டர் தண்ணியில 3 எலுமிச்சை பழம் கலந்துக்கணும். அதாவது 1 லிட்டர்ல 2 எலுமிச்சை பழமோ அல்லது 2 லிட்டர்ல 3 எலுமிச்சை பழமோ, 2 லிட்டர் போதும். 3 எலுமிச்சையில 4 கலந்துக்கலாம். அவ்வளோதான், வேற எதுவும் தேவையில்லை. அதை மட்டும் செஞ்சுட்டு வந்து போதும்.
இப்போ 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 எதுவும் எடுக்கிறது வேணாங்களா இப்போ நைட்டுக்கு?
இல்லை இல்லை, எதுவுமே கிடையாது.
ம்.
15 நாளைக்கு எதுவும் கிடையாது. 15 நாளைக்கு
எதுவுமே வேண்டாம்.
எதுவும் கிடையாது.
அந்த மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு வர மாதிரி இருந்தா மட்டும் முறித்து கொள்ள வேண்டும்.
ம்.
வாந்தி வரும்போது இப்ப நான் கூட இப்ப பாரு என்ன பண்ணிருக்கேன்னா பாருங்க, எலுமிச்சம் பழத்துல சும்மா ஒரு அரை கப்புல சூடு தண்ணி கொஞ்சோண்டு எலுமிச்சம் போட்டு சாப்பிட்ருக்கேன், அவ்வளவுதான்.
ம்.
அவ்வளவுதான். வயிற்றுல வச்சு பார்த்தா, வயிற்றுல பார்த்தா ஒண்ணுமே இல்லை. மலத்துவாரம் சுத்தம் பண்ணா ஒண்ணுமே இல்லை. மலத்துவாரம் சுத்தம் பண்ணா
ரெண்டு
வயிறு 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 எங்க போச்சுன்னே தெரியல.
ஆமா, காலையில எனக்கும் ஒண்ணுமே.
இப்ப மறுபடியும் 1 கிலோ குறைஞ்சிருச்சு, 59 கிலோ வந்துருச்சு. சரியா? அதனால இப்ப ஏன்னா நமக்கு முன்னுதாரணம் அவர் இருந்திருக்காரு. யாரே திருவான் இருக்காரு. அவர் வந்து 29 நாள், 28 29 நாள் போயிருக்காரு. சக்கரை தண்ணியில, அதாவது கருப்பட்டி தண்ணியில அவர் 20 நாள், சுத்தமான தண்ணியில 30 நாள், மொத்தம் 50 நாள் வாட்டர்ல இருந்திருக்காரு. எத்தனை நாள்?
50 நாள்
50.
அதுக்கு முன்னாடி நோய் நல்லானதுக்கு அப்புறம் தான் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப புரிஞ்சுக்கணும். நோய் நல்லானவங்க, கண்ட்ரோல் ஆனவங்க, 80% 90% பியூர் ஆனவங்க. இப்ப நீங்கள் அந்த தகுதி நீங்க வந்தாச்சு. அந்த தகுதியெல்லாம் சர்க்கரை நெல் ஆயிட்டாவே வேலை முடிஞ்சு போச்சு.
வந்தாச்சு.
சர்க்கரை நெல் ஆயிட்டாவே,
ம்.
வேலை இல்லை.
சர்க்கரை நெல் ஆகி அது 90 100ல காட்டுதுனாவே உடம்பு தனக்கு தான் சர்க்கரையை உற்பத்தி பண்ணுதுன்னு அர்த்தம். என்னது?
தனக்கு தானே சக்கரை
சர்க்கரை உற்பத்தி பண்ணி.
நீ சர்க்கரை சாப்பிட்டாலும் உற்பத்தி ஆகாது, அது தானா சர்க்கரை உற்பத்தி ஆகுது. பாருங்க எவ்வளவு ஒரு அறிவு, எவ்வளவு ஒரு விஞ்ஞானம் பாருங்க. உங்களுக்கு தேவையான சர்க்கரையே அதே உற்பத்தி பண்ணுது. இப்ப நான் வந்து எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிருக்கேன், சுடுதண்ணி ஊற்றியிருக்கேன், அவ்வளவுதான். புரியுதுங்களா? சும்மா பேருக்கு வந்து பேருக்கு தான் என்ன பண்ணிருக்கிறேன், கொஞ்சோன்னு இது போட்டிருக்கேன், உப்பு கல் போட்டிருக்கேன், சாதாரண உப்பு சும்மா பேருக்கு போட்டிருக்கேன், அவ்வளவுதான். ஏன்னா நாக்கு பாருங்க, இந்த இளஞ்சிவப்புல வந்துருச்சு.
ம்.
காலையிலேயே நான் பார்த்துட்டேன், அந்த நாற்றமே வரக்கூடாது. இதெல்லாம் ஏன்னா நான் 25 வருஷமா பண்றேன், நீங்க நம்பாம இருக்கலாம்.
ம்.
ஆனா நான் 25 வருஷம் பண்ணியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா 100 நாளே நாத்தம் போயிடும். எத்தனை நாள்ல?
100 நாள்ல.
அந்த சர்க்கரை அது உலகத்திலே மோசமான நாற்றம் பிடிச்ச நோய் தெரியுங்களா? சர்க்கரை நோய் தான். சர்க்கரை நோய் வந்துட்டா வாய புன நாத்தடிக்கும்.
ம்.
என்ன நாத்தடிக்கும்?
போனா நாத்தம்.
பண்ணனா தான்.
அப்புறம் இவனெல்லாம் எப்படி இருப்பான் பாருங்க. புன நாத்தம் அடிக்கிறவனுக்கு எப்படி இருக்கும்? அதாவது தன் உடம்பை தான் சாப்பிடுகின்ற உணவு தனக்கு யமனாக வருகிறது, தன் உயிரை தானே மாய்த்து கொள்கிறான். அங்க வள்ளுவர் எழுதுறார். அதனால தன்னுயிரை நேசிக்க வேண்டாம். என்ன சொல்றாருன்னா, உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்யாமைங்கிறார். இந்த உயிருக்கு ஊறுகண் தெரியுமா அர்த்தம்? உயிருக்கு தீங்கு செய்யாத நடவடிக்கைங்கிறாரு. உயிருக்கு தீங்கு தானே யாருக்கு? அடுத்தவனுக்கா உங்களுக்கா?
எனக்கு தான்.
நம்மளுக்கு தான்.
முதல்ல தான் தன்னு உயிரை நேசிக்கணும், தன் உயிருக்கு தீங்கு வராம நடந்துக்கணும். ஆனா நீங்க இது வரைக்கும் சாப்பிட்டது பூரா என்ன வந்திருக்குது? எல்லாம் சாவுக்கேடு. நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, பழக்க வழக்கத்தின்காகமா உங்க உயிரவே நீங்க மாச்சிக்கிறீங்க.
எங்க உயிரவே மாத்திக்கிறோம்.
ம்.
இப்ப பழக்க வழக்கத்தை மாத்தணும்னே உங்க உயிர் தப்பிச்சிடுச்சு. இதுதான் விஷயமே. அதாவது அந்த உற்றுநோய் நோன்றதுனாவே பிறவி துன்பமான பசி துன்பத்தை வெல்லுதலும், உங்களுடைய உயிர் அந்த பசி துன்பத்தை வெல்லுகின்ற பொழுது உங்களுடைய உயிர் எந்த வகையிலும் வெளியே போகக்கூடாது. என்னது?
எந்த விதத்துல வெளிய போகக்கூடாது.
ம்.
இதுதான் அறிவியல். இதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆகையினால இந்தியாவிலே இது கிடையாது. அந்த அட்டாங்க யோகத்துல இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறையாக வெங்கடேசன் அறிமுகப்படுத்துறார்.
ம்.
வெங்கடேசன் வந்து இந்த மாதிரி வெங்கடேசன் வந்து இருக்கிற காலத்துல அறிவியல் வேறு. இப்ப நான் பண்ற அறிவியல் தான். இன்னைக்கு கூட ஸ்வீடன்ல இருந்து கூப்பிட்டு பேசினாங்க. ஸ்வீடன்ல இருந்து என்னையா ஆச்சு அப்படின்னா, என்னையாச்சுன்னு சொன்னோடனே 5000 நன்கொடை போட்டு விட்டாரு.
ம்.
எங்கேயோ ஆளையே காண உடனே வந்து பண்ணிட்டார், நன்கொடை போட்டார். நன்கொடை போட்ட உடனே அப்புறம் அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து நான் சொன்னேன், ஸ்வீடன் இருக்கிற ஒரு நபருக்கு நான் வைத்தியம் பார்க்கணும்னு சொன்னேன். ஸ்வீடன் இருக்கிற ஒரு நபருக்கு, ஸ்வீடன்
ம்.
ம்.
நாட்டில் இருக்கிற ஒரு நபருக்கு நான் சக்கரை நோய்க்கு வைத்தியம் பார்க்கணும், அவன் மூலமாக பொருள் ஈட்டணுங்கிறேன், நான் ஏற்பாடு பண்றேங்க அப்படின்னாரு. எனக்கு ஸ்வீடிஷ் மொழியில டிரான்ஸ்லேட் பண்ண முடியும், என்னால் பண்ண முடியும், அதுக்கான மிஷின்ஸ் எல்லாம் வந்தாச்சு. அப்புறம் அவர் சொன்னா, அது இல்லை நானும் இருப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன். வெள்ளைக்காரனுக்கு நான் வந்து சக்கரை நோய் குணமாக்கினா தான் எனக்கு வெற்றி, இந்தியாக்காரனுக்கு நான் குணமாக்கியாச்சு, இனி வெள்ளைக்காரனுக்கு குணமாக்கணும், அதுதான் என்ற வெற்றின்னு சொன்னேன். அதுக்கு முயற்சி பண்றேங்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 45 50 2 மாசமா கனெக்ஷன்லே இல்லை. கோபத்துல திட்டி எழுதுன பாருங்க, திட்டி போட்ட உடனே பார்த்த உடனே டக்குன்னு வந்துட்டாரு. நீங்களா பணம் சம்பாதிக்கிற மாதிரி உட்காந்துருக்கிறீங்கன்னு சொன்ன உடனே உடனே அவருக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. இல்லைங்க மன்னிச்சுக்கங்க ஏன் நான் வந்துட்டேன், நான் திருப்பி நான் கவனிக்கிறேன், நான் மீண்டும் நான் பயிற்சியில சேர்றேன்னு சொல்லியிருக்காரு. அனையுமா இன்னொரு ஒரு வாரத்துல பயிற்சியில சேர்ந்துருவாரு. அப்போ வந்து கட்டணத்தை சொல்லிட்டேன், நீ மேல இந்த கட்டணம் கிடையாது, $10,000 10,000 UK dollar கட்டணும்னு. சரிங்க கட்டுறேன்ட்டாரு. அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெளிநாட்டுக்காரனுக்கு நம்ம கேட்கறத பணமே பிரச்சனை இல்லைங்க ஐயா. இந்தியாக்காரன் பணம் கேட்கறதும் பிரச்சனை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெளிநாட்டுல நீங்க பணம் கட்டிங்கன்னா அவன் கட்டிட்டு போயிடுவான், அவன் ஒரு மாசம் சம்பளம் தான், புரியுதுங்களா? நம்ம நாட்டுலதான் நீங்க ஒரு வருஷம் பாடுபட்டா கூட நீங்க பணம் கட்ட முடியாது, சரியா? அதனாலதான் இந்தியாக்காரங்க நீ சொல்லித்தரவே கூடாது, அதான் விஷயமே.
ம்.
ஏன்னா இந்தியாவில வந்து அறிவியலே கிடையாது. இந்தியாவில அறிவியலும் கிடையாது, இந்தியாவில ஆராய்ச்சியும் கிடையாது, இந்தியாவில இனிமேல் எவ்வளவு நோபல் பரிசு வாங்கவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மானம் கெட்டு மரியாதை போயாச்சு. அந்த இப்ப வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் பெரிய பணக்காரனா, ஒரு பெரிய பணக்காரன் வெளிநாட்டுல பெரிய பணக்காரன் ஆயிட்டானா அவன் ஆராய்ச்சிக்கு தான் பணம் செலவு பண்றான். இந்திய நாட்டுல எப்படி தெரியுங்களா, பணக்காரன் ஆயிட்டா கோயில் உண்டியில கொண்டு பணம் போடுறான். மானம் கெட்ட பொழப்பு இது. தேர் இந்த நாடு முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்கள்கிட்ட பணம் நிறைய இருந்துச்சு என்ன பண்ணுவீங்க தெரியுமா? கோயில் உண்டியில போடுறீங்க. எங்க உண்டி போடுறீங்க?
கோயில் உண்டியல்ல.
இந்த நாடு முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனாலதான் சொல்றேன், பணம் அதிகமா இருந்தா இந்த கலை வளர்க்கறதுக்கு உதவி செய்யுங்க. தயவு செய்து உண்டியில போடுறது, வீடு கட்டுறது இதெல்லாம் பிரயோஜனமே இல்லை. முதல்ல ஆராய்ச்சிக்கு உதவி செய்யுங்க, அப்பதான் அது வரும். அதனால அவர் பேசினாரு, நான் அது பண்றேன் அப்படின்னு இருக்காரு. ஆகையினால அதுக்குள்ளே பொண்ணு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க, விட போறது இல்லை. கண்டுபிடிப்பு, நீர் மருத்துவம் 10 ஆண்டுக்குள்ள எல்லாம் செஞ்சாகணும்.
வேறு வழியில்லை. எனக்கு இருக்கிறது ஒரே துருப்பு இல்லை, ரெண்டாவது மகள் தான். அவங்களுக்கும் பயிற்சி கொடுக்கணும். இன்னும் அவங்களுக்கு தைரியம் பத்தல. நான் இப்ப வர நேரம் கிளாஸுக்கு வந்திருக்கணும். அவங்க இன்னும் தைரியம் பத்தல. இவ்வளவு வகுப்பு நடக்குதுங்கிறத இன்னும் அந்த அந்த ஞானம் பத்தாது. ஞானம் பெற்ற மகளா இருந்தாலும் பத்தாது.
பத்தா
அந்த உணர்வோட வரணும். எத்தனை தடவை சொல்லி சொல்லி கொடுக்கறது? நாம வந்து அன்பின் காரணம்னு சொல்ல முடியாது. அன்பின் காரணமாக ஒருத்தர் தகுதி வேணும் முதல்ல. வெறும் அன்பு இருந்து என்ன பண்றது? ஒண்ணுக்காக தகுதி வேணும். என்ன வேணும்?
தகுதி.
தகுதி வேணும்.
சும்மா மகளுங்கிறதுக்காக எல்லாம் கிழிச்சிட மாட்டாங்க. அவங்களுக்கு தகுதி வேணும். சரியா? சும்மா நாம என்ன பண்றது தெரியுமா? என் மகள் கிழிச்சிருவா, என் மகன் சொருகிருவாங்கிற அடிப்படை முட்டாள்தனமானது. அதெல்லாம் இயற்கையில கிடையாது. அன்பு என்பது வேற, தகுதி என்பது வேறு. தகுதி இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நான் வழிகாட்டலாம். அதைத்தான் நான் பண்றேன். அந்த ஒரு துருப்புச்சீட்டை வைத்துக்கொண்டு நம்ம ஒரு துருப்புச்சீட்டை வைத்துக்கொண்டு எப்படி நான் உள்ள பூந்துருவேன். அதுக்கு தான் இவங்களை அப்படியே கொண்டுட்டு போயிடுறேன். அந்த அளவுக்கு நான் பார்த்துருக்கேன். சரி சரி, என்ன பண்றேன்னா அட்டாங்க யோகத்தை பத்தி பேசி முடிச்சுக்கலான்னு இருக்கிறேன். இப்ப எல்லாரும் செஞ்சிருக்கிறீங்க. எல்லாம் யாருக்கும் சோர்வு இல்லை, மயக்கம் இல்லை, கிருவு இருக்கு. நீங்க 5வது நாள் முடிச்சிட்டீங்க. சண்முகம் வந்து 5வது நாளா 4வது நாளா?
4வது நாள் குருவே.
வெங்கடேச்சலம் வந்து 5வது நாள், நான் முதல் நாள்,
ம்.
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 ஐயா 2வது நாள், திருமாறன் முதல் நாளா?
நாளைக்கு இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றேன்.
ரைட், ஓகே, நாளை வந்துடுறேன்.
<laughs>
சரி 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 சரி. சல்லியா, அதாவது இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. எதுங்க? லைன் டேட் சிரப் வாங்கி வச்சுக்கோங்க. லைன் டேட் சிறப்பு என்னது?
லைன் டேஸ் சிறப்பு.
ரொம்ப நல்லா இருக்கும். அது பிரச்சனை வரும் பொழுது ஒரு 4 ஸ்பூன் கலக்கி பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கு. தாறு மாதிரி இருக்கு. நல்லா தாறு மாதிரி சாப்பிட்ட சுவை தாறு மாதிரியே இருக்கும். நல்ல நல்ல மணமா இருக்கும். அவன் என்ன பண்ணா கருப்பட்டி பாகை போட்டு பேரிச்சம்பழம் போட்டு அரைச்சி நல்லா பண்ணி வச்சிருக்கான். அரை கிலோ பேக்கெட்ல கிடைக்குது. 100 கிராம் எல்லாம் கிடைக்குது. நான் வாங்கி வச்சிருந்தேன், புரியுதுங்களா? அது நல்லா பண்ணலாம், நல்லா வேலை செய்யும். நாக்கு சுத்தமாக நல்லா நாக்கு சுத்தம் அடிக்கும். நான் கூட இன்னைக்கு பேரிச்சம்பழம் ரெண்டு இன்னைக்கு நாளைக்கு போய் வாங்கணும், மறந்துட்டேன் நான். அந்த நாக்குல மஞ்சள் வரும்பொழுது என்ன பண்றீங்க? நாக்கை நீட்டி பாருங்க. மஞ்சள் வந்ததுன்னா 4 பேரிச்ச பழத்தை எடுங்க. பேரிச்ச பழத்தை எடுத்து ஒரு 4-5 எலுமிச்சை பழத்தை சொட்டை புழிஞ்சிட்டு அப்படியே மென்ன அப்படியே சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க.
ம்.
புரியுதா? அதெல்லாம் வந்து உணவுப் பொருள் கிடையாது.
சரி.
நல்லா புரிஞ்சுக்கங்க. அது உணவுப் பொருளே கிடையாது. அந்த விஷத்தை இறப்பையில இறக்கி இறப்பையிலிருந்து பெருங்குடல கொண்டு போறீங்க. அதில் நீங்க எதுவும் உணவு சாப்பிட்டேன்னு நினைக்காதீங்க. என்னது
உணவு சாப்பிட்டேன்னு நினைக்கிறது.
சரி சரி.
இல்லைங்க. அதுக்கப்புறம் நீங்க வேற ஏங்க பசியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வாயில வந்து விஷம் படியுது, அதை இறக்கலையில அது உங்களுக்கு கொண்டு போடும்.
சரி குரு.
ஆமா, ஏன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை கிடையாது. என்ன சர்க்கரை?
இதெல்லாம் இதெல்லாம் மாசம் கணக்கில் செஞ்சு செஞ்சுதான் அப்புறமா எதுவுமே இல்லாத இருக்க முடியும். இந்த விஷத்தெல்லாம் முதல்ல இறக்கணும்.
ஆமா, அதனாலதான் உங்களுக்கு மெடிக்கல் எனக்கு.
மாச கணக்குல விஷத்தை கீழே இறக்கணும்.
ஆமா, அதனாலதான் உங்க மெடிக்கல் ரிப்போர்ட் பார்த்துட்டு தான் உங்களை வர சொல்றேன். இல்லாட்டி பைத்தியமா பிடிச்சிருக்குது எனக்கு. உங்க மெடிக்கல் ரிப்போர்ட் நெல்லு கிட்டத்தட்ட வந்துட்டீங்க. அப்புறம் என்ன? அப்புறம் வந்து பிராக்டிஸ் பைத்தியம் 20 44 பாடத்தையும் புரிய வச்சே வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதெல்லாம் நான் பண்ணிடுவேன் அதெல்லாம். ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. சயின்ஸை வந்து இது வந்து அவசரப்பட்டு செய்யவும் முடியாது. உடனே நீங்க புரிந்து கொள்ள உங்களுக்கு தைரியம் வந்தாச்சு, அவ்வளவுதான். ஏன்னா நீ என்ன பண்ணாலும் சுகர் வந்து பாருங்க 90க்கு மேல போகவே போகாது. நீங்க சாப்பிட்டாலும் சரி, என்ன அது உடம்பு தானா உற்பத்தி பண்ணுது. என்னது
தானே ஒர்ப்பணம் பண்ணுது.
தானா உற்பத்தி.
அப்படின்னு என்ன? தைராய்டு நானா உற்பத்தி, தைராய்டு தானா உற்பத்தி ஆகி எல்லாமே தானா உற்பத்தி ஆகுது. பிலிரூபின், கல்லீரல், கணையம் எல்லாமே தானா உற்பத்தி ஆகுது. நீங்க என்ன பண்ணிட்டீங்க தெரியுமா? உணவு பழக்கத்தை, இந்த வெள்ளைக்காரனுடைய உணவு பழக்கத்தையும் உங்களுடைய உணவு பழக்கத்தையும் புரிஞ்சுக்காம உங்க உயிரவே நீங்க சாகடிச்சிட்டீங்க. எனக்கு வந்து ஒரு 33 35 வயசு தாண்டுற வரைக்கும் ஏன் சாப்பிடுற, எதுக்கு சாப்பிடுற, யாரும் விளக்கம் சொல்லவே இல்லை. எங்க அப்பனை கேட்டாலும் தெரியாது, எங்க அம்மாவை கேட்டாலும் தெரியாது, யாரை கேட்டாலும் எதுக்கு திங்கிறேன் எதுக்கு பேடுறேன் ஒரு இளவும் தெரியாது. பெற்றோர்களுக்கு ஞானம் இல்லை, பெற்றோர்களுக்கு.
ஞானம்.
அப்புறம் தான் நம்ம மண்டையை உடைச்சி மாங்காய் சாறு காய்ச்சனதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். இப்ப நான் புரிந்து கொண்ட மாதிரி என் பொண்ணுக்கு புரிஞ்சுக்க முடியாது. எனக்கு அடிபட்டு எங்க அம்மா பெற்றோர்களும் கடுமையா பாதிக்கப்பட்டு கடுமையா இறந்த பொழுது என்னடா இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் போட்டு கொள்றாங்க, இவ்வளவு நல்லவங்களா நமக்கு நம்ம பெற்றோர்கள் தான் நம்ம நல்லவன்னு நினைப்போம். அவங்களுக்கு இந்த கொடுமை வந்தா எப்படி இருக்கும்? அவங்க நம்ம பெற்றோர்கள் நமக்கு நல்லவர்கள், நம்ம ஆசிரியர் நமக்கு நல்லவர்கள் அப்படிதான் நினைப்போம் நாம. நம்ம பெற்றோர்களுக்கு கடுமையா நோய் வரும் பொழுது எப்படி பாதிக்குதே இல்லையா, அந்த பாதிப்பு தான் அவனை இதுல இருந்து எப்படா தப்பிக்கிறதுன்னு பார்க்கும் பொழுதுதான் குருட்டடியா அந்த சமையல் கட்டிருந்து விடுதலை. அப்புறம் தான் வெங்கடேசனை சந்திக்கிறதுக்கு நான் 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து நேச்சுரல் ஃபுட்டுக்கு போயிட்டேன். ஆனா நேச்சுரல் ஃபுட்டுக்கு போனாலும் இயற்கை உணவு சுத்தம் பண்ணணுங்கிற அறிவு எனக்கு தெரியாது. அப்ப பசி இருந்துட்டு தான் இருக்கும். பசி இருந்தா ஒண்ணுமே தெரியாது. பசிங்கிறது ஒண்ணுமே இல்லை, அதுக்கு மதிப்பு கொடுக்க தேவையில்லை, அதுக்காக வாழைப்பழம் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை, நமக்கு தெரியல. சும்மா சாப்பிடுவேன் அவ்வளவுதான். ஆனால் அப்புறம்தான் தெரியுது வாழைப்பழத்தையும் சுத்தப்படுத்தணும். அது மட்டும் இல்லை, அந்த ஜீர நீர் அமைதியா இருக்கணும், அப்பதான் மனம் அமைதியாகுன்னு அப்புறம் தான் வெங்கடேசன் சொல்லித்தான் ஓஹோஹோ அப்புறம் தான் புரிஞ்சுது. அப்புறம் தான் இயற்கை உணவே தப்பு, அப்படியே தப்பா இருந்தாலும் அது எப்படி இயற்கை உணவே சரி செய்கின்ற பொழுது சாதாரண உணவை நாம என்ன சொல்லணும், சரி செய்யணும். அப்ப இயற்கை உணவை சரி செய்கின்ற பொழுது சாதாரண உணவையும் சரி செய்யணும். ஏன்னா இவருக்கு பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு திருமானுக்கு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கும் சர்க்கரை கிக்கரை. அவர் சொல்லாத நோய், அவருக்கே 10 நோய் 15 நோய், ஒரு லேயருக்கு 2 நோய், நம்ம 12 லேயர் இருக்கு, 24 நோய். 24 நோய்ங்கிறது சாதாரண வெல்புற இந்த நோயெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் பூரா சைடு எஃபெக்ட். என்னது
Side effect.
சரி.
இவன் என்ன பண்ணிட்டான், அந்த சைடு எஃபெக்ட் நோயின்ட்டான். அது அறிவுகட்ட முண்டமே. இவன் சொல்றது அத்தனையும் பொய். அதனாலதான் இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்க மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கிறீங்க இல்லையா, அது எல்லாம் தெரியுங்களா? ஒவ்வொன்றும் ஒரு நோய்ங்க ஐயா. இப்ப மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கிறீங்க, யூரின்ல 15னா 15 நோய் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
பிளட்ல 20னா 20 நோய் இருக்குன்னு யாருக்குமே புரியல. அட கொடுமையா, அப்படி பார்த்தா உங்களுக்கு 40 நோய் இருக்குது. என்னது
40 நோய்.
இப்ப புரியுதா உங்களுக்கு? எல்லாம் ஏமாற்ற.
ம்.
உண்மையாலுமே இந்த பிளட்ல ஒரு 20 காமிச்சேன்னா 20ம் 20 வகை நோயின்னு அர்த்தம். சிறுநீர்ல 15 காமிச்சானா 15 15 நோயின்னு அர்த்தம். லிவர்ல 7 8 காட்டினா லிவர்ல 7 8 நோயின்னு அர்த்தம். அப்படின்னா 60 நோய் தானா வந்துடும். 60 நோய்,
தானா வந்துரும்.
தானா வந்து.
இந்த 60 நோய் எவனாலையும் குணமாக்க முடியாது, எந்த கொம்பாதி குணமாக்க முடியாது. எந்த மருத்துவத்துறையில் இப்ப 2024ல பயிற்சி பெற்றவன் அவனுக்கு நோய் வந்தாலும் அவன் குணமாக்க முடியாது.
ம்.
அதனாலதான், ஏன்னா அவனுக்கு இந்த ஜீரண நீரண என்னன்னு தெரியாது, அகத்தூய்மை என்னன்னு தெரியாது. அதனாலதான் பரிணாமம் வெற்றி அடையாது. அதனாலதான் மூணாவது நாள் வெற்றி அடைகிறோம், ரெண்டாவது நாள் வெற்றி அடைகிறோம். என்னங்க வருஷ கணக்கா மாத்திரை சாப்பிட்டு நல்லா அது எப்படிங்க உங்களுக்கு சர்க்கரை வந்து நார்மலா நிக்குது? என்ன விளையாட்டா இதெல்லாம்? வெள்ளைக்காரர் ஆராய்ச்சி பண்ணாலும் எங்கேயோ போயிருவான். சரி, அது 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 நான் தான் செய்யணும்.
அஷ்டாங்க அஷ்டா அத
மீண்டும் மீண்டும் வரேன்.
அஷ்டாங்க யோகங்களை பத்தி சொல்லுங்க.
ரைட்டு வந்துடுறேன். அதனால அது நான் தான் செய்யணும்னு இருக்குது, பார்ப்போம். அதுக்கே என் குடும்ப உறுப்பினர் பயன்படுத்தலாம், பார்ப்போம். இயற்கை எப்படி இருந்தாலும் உண்மையானவர்களை அடையாளம் காட்டியே தீரும்.
ம்.
என்னதான் பண்ணாலும் இயற்கை வந்து உண்மையானவர்களை அடையாளம் காட்டியே தீரும். சரி, மிகவும் பழமையான காலத்தால் நிலைத்த நூல்களை மட்டுமே நான் பின்பற்றுகிறேன்.
ம்.
வெங்கடேஷ் என்ன சொல்றாருன்னா, நான் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பழைய நூல்கள் தான் பின்பற்றுகிறேன், புதிய நூல்கள் அல்ல.
ம். ம்.
அப்படின்னா இன்று படிக்கிற அலோபதிங்கிற புதிய நூல், அது பொய்யே. சரி, இடைக்காலத்தில் வந்த நூல்கள் அல்ல. திருவள்ளுவர் தவத்திற்கு இரண்டே வரி சொல்றார். உற்றநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகன் செய்யாம அற்ற தவத்திற்கு ஊறு. தவம்னா என்ன தெரியுமா? தவம்னா பிறவி நோயை வெல்லுதல் அர்த்தம். பிறவி நோய் பசி நோயை வெல்லுதல் அர்த்தம். அதுக்கு தான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன். எப்ப பயிற்சி கொடுக்குறேன்? இன்னைக்கு பயிற்சி கொடுக்கல. ஏற்கனவே நீங்க 2 மாசம் பயிற்சி பெற்று உடம்பு ரெடியாகி சர்க்கரை நியூட்ரல் ஆகி கிட்டத்தட்ட வந்துட்டீங்க. சர்க்கரை நியூட்ரல் ஆனாவே அடுத்த பயிற்சிக்கு போயிடலாம். சர்க்கரை நியூட்ரல் ஆனாவே
அடுத்த பயிற்சி போயிடலாம்.
அடுத்த முயற்சி.
இந்த சர்க்கரை கண்டு நடுங்காத வேணும் கிடையாது. சர்க்கரை கண்டு உலகத்துல பயங்கரமா நடுங்கிட்டு இருக்காங்க. உலகத்துல சர்க்கரை நோய் கண்டு, ஏன்னா சர்க்கரை நோய்ங்கிறது கேட்வே. கேட்வேன்னு தெரியுமா? மெயின் சுவிட்ச். அந்த மெயின் சுவிட்ச் போச்சுன்னா எல்லா லைட்டும் அவுட் ஆயிரும். அந்த மாதிரி இந்த சர்க்கரை நோய் வந்துட்டா எல்லா நோய்க்கும் திறவுகோல். என்ன எல்லா நோய்க்கும் சரி, இதன் உண்மையான பொருள் பிறவில ஏற்பட்ட பசியை வெல்லுதலும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கையாகும். உற்ற என்ற சொல்லுக்கு ஏற்பட்ட என்று பொருள். பிறக்கும் குழந்தை பசியோடு பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பிறக்கும் போது ஐந்தறிவு தான் இருக்கிறது. பின்பு ஆறாவது அறிவு வளர்ச்சி அடைகிறது. நாம் எல்லோரும் பிறக்கும் பொழுது வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் தான் என்பது சந்தேகம் இல்லை. பிற்பாடுதான் நாம் மாற முடியும் என்பதை திருவள்ளுவரே உணர்த்துகிறார்.